அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நான் இன்று நரகத்தை பற்றி பேசுகிறேன். அல்லாஹுவிடத்தில் இப்லீஸ் கூறுகிறான், நீ என்னை வழிகெட்டவனாக வெளியேற்றிவிட்டதன் காரணத்தால் ஆதமுடைய சந்ததியினரை உன்னுடைய நேரான வழியில் செல்லாது அவ்வழியில் உட்கார்ந்து தடுப்பேன் என்று. இன்னும் அவர்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமும் வந்து அவர்களை வழிகெடுப்பேன் என்று கூறுகிறான். அதற்கு இறைவன் கூறுகிறான், அவர்களில் உன்னை பின்பற்றுவோரும் உங்கள் யாவரையும் கொண்டு நரகத்தை நிரப்புவேன் என்று. ஆம் மனிதர்களே, நாம் இன்று உலக வாழ்க்கை இன்பத்தில் மூழ்கி கிடக்கிறோம். நாம் அல்லாஹ்வின் கட்டளைக்கு கீழ்ப்படுகிறோமா, சைத்தானின் ஆசைக்கு பலியாகிறோமா? முதலில் நம்மில் எத்தனை பேர் சுபுகு தொழுகைக்கு எழுந்திருக்கிறோம்? பலர் விடியலையே பார்ப்பதில்லை. மேலும் நம்மில் எத்தனையோ கெட்ட பழக்க வழக்கங்கள் மூழ்கி கிடக்கின்றன. மீண்டும் கூறுகிறேன், இறைவனை மறுப்பவனும் இறைவனுக்கு இணை வைப்பவனும் அல்லாஹ்வின் முன்னே ஒன்றுதான். நபி அவர்கள் மிஹராஜுடைய இரவில் நரகத்தில் அதிகமாக பெண்களை பார்த்தேன், பெண்களே அதிகமாக ஜக்காத் கொடுங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். பெண்களே, நரகம் எப்படி இருக்கும்? நாம் அடுப்பில் வேலை பார்க்கும் பொழுது சூடான எத்தனையோ பொருட்களை நாம் தவறுதலாக தொட்டு விடுப்போம். அது எவ்வளவு வலியாக இருக்கும். நரகம் என்பது மனிதர்களையும் கற்களையும் எரிபொருளாக கொண்டு உருவாக்கப்பட்டது. அங்கே போர்வைகளும் படுப்பைகளும் நெருப்பாலானது. அங்கே கொதிக்கும் நீரூற்றுகள் நீரூற்றுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆம், நம்மால் தாங்க முடியுமா? அல்லாஹுவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து தொழுகையை கடைப்பிடியுங்கள். உங்கள் தலைமுடியையும் அலங்காரத்தையும் அந்நிய ஆண்களுக்கு வெளிக்காட்டாதீர்கள். காஃபிர்கள் அப்படி சுற்றித் திரிவது உங்கள் கண்களுக்கு சைத்தான் அழகாக காட்டுவான். சைத்தான் வழிகெடுப்பதெல்லாம் உங்களை நரகத்திற்கு அழைத்து செல்லத்தான். தங்கும் இடங்களில் அது மிகவும் கெட்டதாகும். மனிதர்களே, யார் உறவுகளை முறித்து கொள்கிறீர்களோ அவர்கள் சொர்க்கம் புக மாட்டார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இன்று நாம் எப்படி வாழ்கிறோம்? சொத்துக்காகவும் இன்னும் பிற அற்ப விஷயங்களுக்காகவும் தாய், தந்தை, உடன் பிறந்தவர்கள், கணவன், மனைவி, இப்படி எத்தனை உறவுகள் தொடர்பு இல்லாமல் இருக்காங்க. நியூஸில் பார்த்தா உறவுகளுக்குள் எத்தனை கொலைகள். அல்லாஹ் பாதுகாக்கணும். நரகம் என்பது தங்கும் இடங்களில் மிக கெட்டதாகும் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஒரு முறை எரித்து விட்டால் அதனுடன் முடிவதில்லை அந்த வேதனை. மீண்டும் மீண்டும் தோல் உருவாக்கப்பட்டு அந்த வேதனை மறுபடியும் கொடுத்து கொண்டே இருப்பான். மேலும் நரகம் படைக்கப்பட்டது மனிதர்களுக்கும் சைத்தான்களுக்கும் தான். பாவம் செய்யாத கூட்டம் மலக்குகள். அல்லாஹ் நரகத்தை படைத்து அங்கே ஒரு மலக்கை காவலாளியாக ஆக்கினான். அன்றிலிருந்து அந்த மலக்கு சிரிப்பதையே நிறுத்திவிட்டார்களாம். நரகம் அவ்வளவு கொடுமையாக இருக்கும். இப்படிப்பட்ட நரகத்தில் இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று துவா கேட்டுக்கொள்ளுங்கள்.
இன்னும் ஈமானில் உறுதியாக இருங்கள். ஈமான் உதட்டளவில் இல்லாமல் தீன் என்னும் கொடியை பலமாக பற்றி பிடித்து கொள்ளுங்கள். கேட்ட வண்ணம் நடக்க அல்லாஹ் அருள்வானாக. இது போன்ற விஷயங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.